வணக்கம். புதிய செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். நாட்டின் பல பகுதிகளில் வெப்பநிலை இன்று மேலும் அதிகரிக்கும் அவசர எச்சரிக்கை. குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்களுக்கு அரிசி விநியோக வேலை திட்டம். ஏழு உயிர்களை காவு கொண்ட ஓட்டப்பந்தயம் அச்சத்தை ஏற்படுத்திய பதிவுகள். மதுபான சாலைகளுக்கு பூட்டு. வேதனத்தை அதிகரிக்க கோரி ஆர்ப்பாட்டம் முடங்கியது மலையகம். நாடாளுமன்ற உறுப்பினர் வேலுக்குமார் மீது தாக்குதல் முயற்சி. பிள்ளையான் மற்றும் ராணுவ புலனாய்வுத்துறை அதிகாரிகளை கைது செய்து விசாரணை செய்யுங்கள், உறவுகள் வேண்டுகோள். நாட்டின் பல பகுதிகளில் வெப்பநிலை இன்று அவதானம் செலுத்த வேண்டிய மட்டத்திற்கு மேலும் அதிகரிக்கும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. வடக்கு, வடமத்திய, மேல் சப்ரகமுவ, கிழக்கு, தெற்கு மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் மொனராகலை மாவட்டத்தின் சில இடங்களிலும் மனித உடலால் உணரப்படும் அளவிற்கு வெப்பநிலை அதிகரிக்கும் என அந்த திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதன்போது போதுமான அளவு தண்ணீர் அருந்துதல், நிழலான இடங்களில் இயன்றவரை ஓய்வெடுத்தல், வெளியில் நடமாடுவதை கட்டுப்படுத்துதல் போன்ற சுகாதார அறிவுறுத்தல்களை பின்பற்ற வேண்டும் என வளிமண்டலவியல் திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிவிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. நாட்டின் பொருளாதாரத்தையும் மக்களையும் வலுப்படுத்தும் வேலை திட்டத்தில் அரசாங்கம் யாரையும் கடந்து செல்லவோ விட்டுவிடவோ போவதில்லை என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்தார். பொருளாதார நெருக்கடி காரணமாக நாட்டு மக்கள் அனைவரும் பாகுபாடின்றி பாதிக்கப்பட்டுள்ளதாகவும், எனவே நாட்டின் வளர்ச்சியடைந்து வரும் பொருளாதாரத்தின் நன்மைகள் அனைவருக்கும் பகிரப்பட வேண்டும் எனவும் ஜனாதிபதி வலியுறுத்தினார். வெளிமடை அம்பகஸ்தோவ பொது விளையாட்டரங்கில் நேற்று இடம்பெற்ற குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்களுக்கான அரசு நிவாரணம் வழங்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேசிய வேலை திட்டத்தின் ஆரம்ப நிகழ்வில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இதனை குறிப்பிட்டார். இந்த வேலை திட்டத்தின் கீழ் முழு நாட்டையும் உள்ளடக்கிய குறைந்த வருமானம் பெறும் இரண்டு தசம் எழுபத்தி நான்கு மில்லியன் குடும்பங்களுக்கு இரண்டு மாதங்களுக்கு மாதாந்தம் பத்து கிலோ அரிசி வழங்கப்படும். ஆயிரம் குடும்பங்களுக்கு அரிசி வழங்கும் நிகழ்வின் அடையாளமாக நேற்றைய தினம் இருபத்தி ஐந்து பயனாளிகளுக்கு ஜனாதிபதியின் கைகளால் அரிசி பொதிகள் வழங்கப்பட்டன. இதேவேளை நாடளாவிய ரீதியில் பிரதேச செயலக பிரிவு மட்டத்தில் பிரதேச செயலாளர்களின் மேற்பார்வையில் தெரிவு செய்யப்பட்ட பயனாளிகளுக்கு அரிசி விநியோகிக்கப்படுகிறது. தியத்தலாவை நரியாகந்தை ஓட்டப்பந்தய திடலில் இடம்பெற்ற ஃபொகஸ் கில் கிராஸ் ஓட்டப்பந்தயத்தில் ஏற்பட்ட விபத்தில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை ஏழாக அதிகரித்துள்ளது. இதில் எட்டு வயது சிறுமியொருவரும் உயிரிழந்துள்ளதாக காவல்துறை மா அதிபர் நிகால தல்துவ தெரிவித்தார். அத்துடன் இருபத்தி மூன்று பேர் காயமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. காயமடைந்தவர்கள் ஹப்புத்தளை மற்றும் தியத்தலாவை வைத்தியசாலைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் மீதமுள்ள ஓட்டப்பந்தயங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஏப்ரல் இருபத்தி ஒன்று தாக்குதல் காரணமாக இடைநிறுத்தப்பட்ட போக்கஸ் கில் கிராஸ் ஓட்ட பந்தயம் ஐந்து வருடங்களின் பின்னர் இந்த வருடம் நடாத்தப்பட்டுள்ளது. இந்த நிலையில் குறித்த போட்டி பாதுகாப்பான முறையில் நடத்தப்படவில்லை என சமூக வலைதளங்களில் தற்போது பகிரப்பட்டு வரும் செய்தியொன்று மக்கள் மத்தியில் பாரிய அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. நாடளாவிய ரீதியில் பௌர்ணமி தினத்தை முன்னிட்டு எதிர்வரும் செவ்வாய்க்கிழமை இருபத்தி மூன்றாம் தேதி மதுபான சாலைகள் மூடப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் மே மாதம் இருபத்தி ஓராம் தேதி முதல் இருபத்தி ஏழாம் தேதி வரையான காலப்பகுதி வெசாக் வாரமாக பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளதால் வெசாக் பண்டிகையை முன்னிட்டு இருபத்தி இரண்டு, இருபத்தி மூன்று, இருபத்தி நான்காம் தேதிகளில் மதுபான சாலைகள் மூடப்பட உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மலையக பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு அடிப்படை நாள் சம்பளமாக ஆயிரத்து எழுநூறு ரூபாய் வழங்குமாறு வலியுறுத்தியும் பெருந்தோட்ட கம்பெனிகளின் அராஜக போக்கை கண்டித்தும் மலையக நகரங்களில் நேற்றைய தினம் போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டன. இந்த போராட்டத்திற்கு சிவில் அமைப்புகள் மற்றும் நகர வர்த்தகர்கள் தரப்பிலிருந்தும் இந்த போராட்டத்திற்கு சிவில் அமைப்புகள் மற்றும் நகர வர்த்தகர்கள் தரப்பிலிருந்தும் பேராதரவு வழங்கப்பட்டது. நகர் பகுதிகளில் கருப்பு கொடிகள் பறக்கவிடப்பட்டதுடன் நுவரெலியா மாவட்டத்தில் ஹட்டன், ஹொட்டகலை, டிக்கோயா, பொகவந்தலாவை, மஸ்கெலியா, டயகம, அக்கரப்பத்தனை, நாடுஓயா, இராக்லை உள்ளிட்ட நகரங்களில் இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் ஏற்பாட்டில் போராட்டங்கள் இடம்பெற்றன. பதுளை மாவட்டத்தில் பதுளை, பசறை, காலியல, ஹப்புத்தலை உள்ளிட்ட நகரங்களில் நடைபெற்றன. கண்டி மாவட்டத்தில் நாவலப்பட்டி, புசல்லாவு, மடுல்கலை, உளுகங்கை, ரங்கல உள்ளிட்ட பகுதிகளிலும், ரத்தினபுரி மாவட்டத்தில் பலாங்கொடை, பீனவல, ஹகாவத்தை, ரக்குவானி உள்ளிட்ட நகரங்களிலும், மாத்தளை நகரில் மற்றும் களுத்துறை மத்துகம பகுதியிலும் அவிசாவளை உள்ளிட்ட நகரங்களிலும் போராட்டங்கள் இடம்பெற்றன. இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் அரசியல் செயற்பாட்டாளர்கள், ஆதரவாளர்கள், தொழிலாளர்கள், செயற்பாட்டாளர்கள் பலர் போராட்டங்களில் பங்கேற்றிருந்தனர்.
கண்டி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் வேலுகுமார் மீது தாக்குதல் முயற்சி மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தமிழ் முற்போக்கு கூட்டணியின் ஊடகப் பிரிவு அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. புசலாவை அருள்மிகு ஸ்ரீ மகா கணபதி ஆலயத்தின் அடிக்கல் நாட்டு விழா நேற்று காலை நடைபெற்றது. இந்த நிகழ்வின் பின்னர் தனது அடுத்த நிகழ்வுக்கு செல்ல முற்பட்ட போதே அவர் மீது இந்த தாக்குதல் முயற்சி மேற்கொள்ளப்பட்டதாக கூறப்பட்டது. இதனையடுத்து மக்களின் கடும் எதிர்ப்பினால் தாக்குதல் மேற்கொள்ள வந்த நபர்கள் பின்வாங்கி சென்றதாக அந்த அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் நாடாளுமன்ற உறுப்பினர் வேலுக்குமார் மீது தாக்குதல் நடத்துவதற்கு முற்படவில்லை. சம்பள உயர்வுக்கான போராட்டம் நடைபெற்ற பகுதிக்கு அவர் வந்திருந்ததால் மக்கள் கொந்தளிப்படைந்தனர். அதனை கட்டுப்படுத்தவே நான் சென்றிருந்தேன் என இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் உப செயலாளரான செல்லமுத்து தெரிவித்தார். புசலாவை நகரில் நடைபெற்ற சம்பவம் தொடர்பில் தமது தரப்பு விளக்கத்தை வழங்குகையிலேயே அவர் மேற்கண்டவாறு கூறினார். புசலாவையில் அடிக்கல் நாட்டப்பட்ட இடம் வேறு, அவர் வந்த இடம் வேறு. போராட்டம் நடைபெற்ற பகுதிக்கு அவர் வந்ததால் மக்கள் கொதிப்படைந்தனர். இதனையடுத்து மக்களை கட்டுப்படுத்தவே நான் சென்றிருந்தேன். தாக்குதல் முயற்சி என கூறப்படுவதெல்லாம் அப்பட்டமான பொய். போராட்டம் நடைபெறுகின்றது என தெரிந்தும் அவர் ஏன் அந்த பகுதிக்கு வர வேண்டும்? குழப்பம் விளைவிக்கவா வந்தார் என்ற சந்தேகம் எழுகின்றது எனவும் குறிப்பிட்டுள்ளார். சியோன் தேவாலயத்தில் இடம்பெற்ற குண்டு தாக்குதலில் பிள்ளையான் மற்றும் ராணுவ புலனாய்வுத்துறை அதிகாரி தொடர்புகள் குறித்து வெளியாகும் தகவல்களை அடிப்படையாக கொண்டு அவர்களை கைது செய்து விசாரணை செய்து குற்றவாளிகளுக்கு தண்டனை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என குறித்த தாக்குதலில் கொல்லப்பட்டவர்களின் உறவுகள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். மட்டக்களப்பில் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலில் உயிரிழந்தவர்களின் ஐந்து வருட நினைவு தினத்தையொட்டி குண்டுவெடித்த சியோன் தேவாலயத்திற்கு வந்து உறவுகள் கண்ணீர் மல்க அஞ்சலி செலுத்தினர். இதன்போதே கொல்லப்பட்ட தமது உறவுகளுக்கு நீதி கிடைக்க வேண்டும் எனவும் வலியுறுத்தினர்.
இந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதலில் முழு சேதத்தையும் சேதத்துக்கு உள்ளாகினவன். அந்த வகையில் என்னுடைய ஒரே மகன் ஜாக்சன், ரெண்டாவது என்னுடைய மூத்த சகோதரி, அவருடைய கணவன் மூன்று பேரை இழந்து, மற்றும் மூன்று பேர் படுகாயங்களுக்குள்ளாகி இன்னும் தங்கச்சியினுடைய அந்த மூத்த சகோதரனுடைய பிள்ளை ரெண்டு கண்களும் பார்வையற்று, கடைசி சகோதரி முற்றாக சேதமாக்கப்பட்டு இன்னும் அவங்க வைத்திய ஆலோசனைக்கு அமைவாக இன்னும் ட்ரீட்மெண்ட் எடுத்து கொண்டிருக்காங்க. இந்த சூழ்நிலை இந்த குண்டு தாக்கல் நடந்து அஞ் ஐந்து வருடம் பூர்த்தி ஆகின்றோட, ஆனால் இதுவரைக்கும் பல ஊடகங்களூட பல பேர் தாங்களாகவே முன்வந்து எனக்கு தெரியும் என்று சொன்ன வேளையிலேயும் இது வரைக்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படலை. அதிலேயும் விசேஷமாக நேற்றைய நாள் ஊடகத்தின் அறிக்கையின் மூலமாக நான் அறிஞ்சு கொண்டேன், பிள்ளையான் தற்போதைய அமைச்சர், மட்டக்களப்பு மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவர் அவர், அவரும் அவருடைய அவருடைய சேர்ந்த இராணுவ புலனாய்வுத்துறை அதிகாரியும் அவர் சொல்லியிருக்கார், தனக்கு தெரியும் என்ற மாதிரி குற்றப்புலனாய்வுத்துறையில் அறிக்கை ஒன்று வெளியிட்டிருக்கார். ஆகவே உடனடியாக அவங்க கைது செய்யப்பட்டு இவங்க விசாரிக்கப்பட்டு இவருக்கான தண்டனை வழங்கப்படணும். அஞ்சு வருஷம் பூர்த்தியாகி முன்னாங்க எங்கட துயர் நிலையிலிருந்து நாங்கள் அந்த மீளலை. ஆனால் இன்னும் எங்களை வச்சு அரசியல் செய்கிறதும், எங்களை வச்சு எங்களை காயப்படுத்துறதும், காயத்தோடு இருக்கிற எங்களை வேதனைப்படுத்தோடு இருக்கிறவங்களை இன்னும் வேதனைப்படுத்தி காயப்படுத்தி படுத்தி செய்கிற இந்த அரசியல் செய்கிற இந்த நோக்கத்தை முதலாவது கைவிட நான் தயவாக நான் கேட்டுக்கொள்கிறேன். நீங்கள் அரசியல் செய்யுங்க, அது பிரச்சனை இல்லை. ஆகவே இந்த ஈஸ்டர் தாக்குதலில் பாதிக்கப்பட்ட உயிர்களை இழந்து இன்றைக்கும் நாங்கள் நிற்கதியான நிலையில் காயங்களோடையும் மாற முடியாத வடுகளோட இருக்கிற எங்களை வச்சு நீங்கள் அரசியல் செய்கிறத தயவு செய்து நிறுத்தி கொள்ளுமாறு தாழ்மையுடன் நான் பாதிக்கப்பட்ட சமூகம் என்ற வகையில் நான் கேட்டுக்கொள்கிறேன்.
வலிவடக்கில் அமைந்துள்ள ஜனாதிபதி மாளிகையை தனியாருக்கு சட்டப்பூர்வமாக இன்னும் வழங்கப்படவில்லை என தெரிவித்த கடற்றொழில் அமைச்சரும் யாழ் மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு தலைவருமான டக்ளஸ் தேவானந்தா எஞ்சிய பொதுமக்களின் காணிகளை மக்களிடம் வழங்க வேண்டும் என தெரிவித்தார். வலிவடக்கில் உள்ள ஜனாதிபதி மாளிகையை சூழவுள்ள தனியார் காணிகளை நில அளவை திணைக்களம் அளவீடு செய்வது தொடர்பில் அவரிடம் கேள்வி எழுப்பிய போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். வலிவடக்கில் உள்ள ஜனாதிபதி மாளிகையை நான் நேரில் சென்று பார்த்துள்ளேன். குறித்த மாளிகை தனியாருக்கு சட்ட ரீதியாக இன்னும் கையளிக்கப்படவில்லை. குறித்த மாளிகையில் கல்விக்கூடம் ஒன்றை ஆரம்பிப்பதாக அறிய கிடைக்கும் நிலையில் அதில் உள்ள ஏற்பாடுகள் கல்விக்கூடத்துக்கான வசதிகளை ஏற்படுத்தும் என நான் நம்பவில்லை. குறித்த மாளிகை தனியாருக்கு கையளிக்கப்படுமானால் காணியை இழந்த மக்களுக்கு தற்போதைய பெறுமதியில் உரிய இழப்பீடு வழங்கப்பட வேண்டும் என அவர் மேலும் தெரிவித்தார். வடக்கு மாகாணத்தில் கால்நடைகள் திருடப்படுவதை தடுக்கும் வகையில் அனைத்து கால்நடைகளையும் பதிவு செய்யும் நடவடிக்கையை கட்டாயமாக்குமாறு வடக்கு மாகாண ஆளுநர் பி எஸ் எம் சார்ல்ஸ் அதிகாரிகளுக்கு பணிப்புரை விடுத்துள்ளார். கால்நடைகள் களவாடப்பட்டு இறைச்சிக்காக விற்பனை செய்யப்படுகின்றமை தொடர்பில் தொடர்ச்சியாக முறைப்பாடுகள் பதிவாகின்றமையை கருத்தில் கொண்டு ஆளுநர் இந்த பணிப்புரையை விடுத்துள்ளார். கால்நடைகளை வளர்ப்போர் கட்டாயமாக பதிவு செய்ய வேண்டும் எனவும் வெளி மாவட்டங்களுக்கு கால்நடைகளை கொண்டு செல்வதற்கான அனுமதியை வழங்கும் போது உரிய சட்ட விதிகளை அதிகாரிகள் பின்பற்ற வேண்டும் எனவும் ஆளுநர் சுட்டிக்காட்டியுள்ளார். முல்லைத்தீவு மாவட்டத்தின் மாந்தை கிழக்கு பிரதேச செயலாளர் பிரிவில் உள்ள வரலாற்று சிறப்புமிக்க வன்னி விளாங்குளம் முத்துமாரியம்மன் ஆலய புனராவர்த்தன மகா கும்பாபிஷேக விஞ்ஞாபனம் இன்று இடம்பெறவுள்ளது. வன்னி விளாங்குளம் முத்துமாரியம்மன் ஆலயமானது மிக அழகான முறையிலே புனராவர்த்தனம் செய்யப்பட்டு கும்பாபிஷேகத்தை காண உள்ளது. அந்த வகையிலேயே நேற்று எண்ணெய் காப்பு சாத்துகின்ற வைபவம் இடம்பெற்றது. அதனைத் தொடர்ந்து இன்று மகா கும்பாபிஷேக விஞ்ஞாபனமும் அதனைத் தொடர்ந்து வன்னி விளாங்குளம் முத்துமாரியம்மன் ஆலய வருடாந்த பொங்கல் உற்சவம் வரும் பதினேழாம் தேதி இடம்பெறவுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் புதிய செய்தியின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் புதிய செய்திகளோடு இணைந்திருங்கள். நன்றி.